வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? சத்தமே பத்தல. ஓகே, என்னடா இவன் A I பத்தி பேச வந்திருக்கான் அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களோட பேசலான்னு வந்திருக்கேன். ஏன்னா இப்போல்லாம் எங்க பார்த்தாலும் A I. எங்க வீட்டில் ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. என் பையன் வந்தான், அப்பா எனக்கு ஹோம்ஒர்க் வரலன்னு. நான் சொன்னேன், கவலைப்படாதடா, நான் ஹெல்ப் பண்றேன்னு. அவன் சொன்னான், வேணாம்ப்பா, நீங்க சாட் ஜிபிடியை விட ஸ்லோவா இருக்கீங்கன்னு. அடங்கப்பா, இப்பெல்லாம் புள்ளைங்க நம்மளை ஏஐயோட ஒப்பிடுறாங்க. இப்பெல்லாம் இந்த சாட் ஜிபிடி வந்த பிறகு வாழ்க்கை ரொம்ப ஈஸியாகி போச்சுன்னு சொல்றாங்க. ஒரு தடவை நான் என் ஒய்ஃப் கிட்ட, ஏண்டி லீவ் லெட்டர் ஒன்று டைப் பண்ணி தான்னு கேட்டேன். அவ சொன்னா, நான் எதுக்குப்பா, சாட் ஜிபிடி இருக்குல்ல, அதுவே டைப் பண்ணுன்னு. அப்புறம் நான் சாட் ஜிபிடிட்ட போய் என் ஒய்ஃப்க்கு ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணித்தான்னு கேட்டேன். அது உங்கள் மனைவியின் தனிப்பட்ட விருப்பங்களை உள்ளிடவும் அப்படின்னு கேட்டது. ஆடடா, சாட் ஜிபிடிக்கு என் ஒய்ஃபுக்கு சர்ப்ரைஸ் பிளான் பண்றதை விட அதோட டேட்டா அதிகம் போல. இப்போல்லாம் மொபைலில் ஒருத்தன் இருக்கான்ல, ஓகே கூகுள், ஹே சிரின்னு, அவங்களுக்கு நம்மளை பற்றி எல்லாமே தெரியுது. ஒரு தடவை நான் என் ஃபோன் கிட்ட, ஓகே கூகுள், பக்கத்தில் நல்ல பிரியாணி கடை எங்கே இருக்குன்னு கேட்டேன். அது சொன்னது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வெஜிடபிள் பிரியாணி கடை இருக்குன்னு. அடே, நான் நான்வெஜ் பிரியாணி கேட்குறேன்டா, அதுக்கு நீ ஏன் வெஜிடபிள் பிரியாணி பற்றி சொல்ற? அதுக்கு உங்கள் கடந்த கால தேடல்களை ஆராயும் போது நீங்கள் ஆரோக்கியமான உணவு முறைகளை விரும்புகிறீர்கள் என்பது தெரிகிறதுன்னு சொல்லுது. அடே ஏய், ஏன் பிரியாணி ஆசையில ஏன்டா தலையிடுற? இப்பெல்லாம் A I வந்த பிறகு வேலையெல்லாம் போயிரும்னு சொல்றாங்க. நான் என் மேனேஜர்கிட்ட கேட்டேன், சார் என் வேலைக்கு ஆபத்து வருமான்னு. அவர் சொன்னார், கவலைப்படாதீங்க, உங்க வேலைக்கு ஏஐயை விட நீங்க கம்மி சம்பளம் தான் வாங்குறீங்க, ஸோ ஏஐயை விட நீங்க தான் இப்போதைக்கு சேஃப் அப்படின்னாரு. அடேங்கப்பா, இந்த A I வந்ததுக்கப்புறம் என் சம்பளம் இன்னும் குறையுது போல. சில A I சேட்போட்லாம் ரொம்ப ஓவரா பண்றாங்க. ஒரு தடவை நான் ஒரு A I கிட்ட என் வாழ்க்கையில் நான் ஏன் இப்படி இருக்கேன்னு கேட்டேன். அது சொன்னது, உங்கள் கடந்த கால முடிவுகள், உங்கள் தனிப்பட்ட பண்புகள் மற்றும் சமூக பொருளாதார காரணிகள் அனைத்தையும் ஆராயும் போது நீங்க இப்ப இப்படி தான் இருப்பீங்க அப்படின்னு. அடே ஏய், நீ ஒரு ஜோசியக்காரனாடா, இல்லனா ஒரு மனநல ஆலோசகனாடா? சினிமாலையும் A I வந்தாச்சு. இப்பெல்லாம் பாட்டுக்கு லிரிக்ஸ் டயலாக் எல்லாம் A I எழுதுதுன்னு சொல்றாங்க. ஒரு தடவை நான் ஒரு படத்தோட A I எழுதிய டயலாக் கேட்டேன். ஹீரோயின் ஹீரோவை பார்த்து, உங்களுக்கு A I மாதிரி இதயம் இல்லையான்னு. அதுக்கு ஹீரோ, ஏஐக்கு இல்லாத ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு, அதுதான் அன்பு மற்றும் இஎம்ஐ கட்டும் பொறுப்பு அப்படின்னு சொல்றான். அடங்கப்பா, ஏஐயும் இஎம்ஐயும் சேர்ந்து வந்துருச்சா? சரி மக்களே, இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. A I வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, நம்ம சிரிக்கிறதுக்கு ஒரு ஏஐயும் தேவையில்லை. நம்ம வாழ்க்கையே ஒரு காமெடி தான். நன்றி, வணக்கம்.